அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமியில் நம் வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டம் அனைத்தும் நீங்கி பணம் 2 மடங்காக பெருகி கிடைக்க இந்த பஞ்சமியில் வாராகி அம்மாவுக்கு இந்த 2 பொருளை வைத்து இந்த வழிபாடு செய்து பாருங்கள். அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம். வளர்பிறை பஞ்சமி திதி என்பது மிகவும் சிறப்புக்குரிய திதியாகும். அதனால்தான் இந்த பஞ்சமி திதியில நீங்க வாராகி அம்மாவிடம் எதை கேட்டாலும் அதை அப்படியே அருள்பவள் கூடியவள் தான் தாய். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. இப்போ வாராகி அம்மாவிடம் இந்த பஞ்சமி திதியில ஒரு சுபகாரிய பேச்சு நம்ம தொடங்குறோம்னா அந்த சுபகாரிய பேச்சு கட்டாயம் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். இப்ப இந்த பஞ்சமி திதியில குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்ப்பதும் நல்லது, நீங்க எதனா ஒரு தொழில் ஆரம்பிப்பதும் நல்லது. அப்படி செய்யும் போது உங்களுக்கு அனைத்து செயலும் வெற்றியே கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள் தான் இந்த பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில நீங்க எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அனைத்து செயல்களும் நன்மை நடக்க வாராகி அம்மாவிடம் இப்படி வேண்டி கேளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா நலன்களும் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். வாராகி என்பவள் வளமான வாழ்க்கையை தருபவள். வாராகி தேவியை மனதார வழிபடுங்கள், உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் தேடி வரும். வாராகி அம்மா தன்னை நாடி வந்த பக்தர்களை பாசத்தையும் அன்பையும் கருணையும் ஆதரித்து அருள்வதிலும் மழைக்கு நிகரான தாய். மழை எப்படி விடாமல் பெய்து கொண்டே இருக்கிறதோ அதே போல வாராகி தேவியை நம்பி வந்த பக்தர்களுக்கும் அருள் என்னும் மழையை கொடுத்து கொண்டே இருப்பாள். வளர்பிறை பஞ்சமியில் வாராகி தேவிக்கு விளக்கேற்றி நாம் வழிபடும் போது நம் வாழ்க்கையில் இருக்கும் பஞ்சத்தை எல்லாம் போக்குவா. வளர்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மாவிடம் மனதார வேண்டி கேளுங்கள். மனதார அள்ளி கொடுப்பதில் மழைக்கு நிகரான தாய். அதனால தேவியே மனதார வேண்டி தேவியிடம் கேளுங்கள். வாராகி அம்மாவை நம் முழு மனதோடு வழிபடும் போது நம் வாழ்க்கையை மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுப்பா. வாராகி தேவியை நம்ம முழு மனசோடு நினைத்து விரதம் இருந்து வழிபட்டோம்னா நம் வாழ்க்கை வளமையும் செழுமையும் மகிழ்ச்சியும் நம்மை தேடி வருவது உறுதிங்க. எங்க வாழ்க்கையில ரொம்ப பணம் கஷ்டம் இருக்கு, நாங்க என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் உடனே செலவாயிருது, அந்த பணம் எங்களுக்கு செலவாகாம இரட்டிப்பாக நாங்க என்னெல்லாம் செய்யணும், வாராகி அம்மாவுக்கு வளர்பிறை பஞ்சமியில இந்த வழிபாடு செய்யுங்க. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு பணம் இரட்டிப்பாக மாறும். இதை நீங்களே கண்கூடா பாப்பீங்க. அந்த வழிபாடை எவ்வாறு எப்படி செய்வது அப்படின்றது இந்த பதிவுல நம்ம சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. இப்போ இந்த வழிபாடு எந்த நேரத்தில் எவ்வாறு செய்யணும் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவ்வளவு சிறப்புகள் கொண்ட வளர்பிறை பஞ்சமி இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த தேதியில வந்திருக்கு அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
5/12/2024 வியாழக்கிழமை மதியம் 12:49 பஞ்சமி திதி தொடங்கி 6/12/2024 வெள்ளிக்கிழமை மதியம் 12:07 பஞ்சமி திதி முடிவடைகிறது. அதனால இந்த வழிபாடு நீங்க எப்ப செய்யணும்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை இரவு 8 to 9 மணிக்கு இந்த வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்ப இரவு செய்ய முடியாதவங்க வந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே செய்யலாம். அப்படி இல்லைன்னா 6 to 7 சுக்கிர ஓரையிலும் இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கலாம். 2 நாள் இருக்கு. இந்த 2 நாள்ல உங்களுக்கு எந்த நேரம் தகுந்தாற் போல் இருக்கோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. பஞ்சமி நேரம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப இந்த வழிபாடை எவ்வாறு செய்வது அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. இப்ப முதல்ல என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா தரையை நல்லா சுத்தம் செய்து ஒரு சின்ன கோலம் போட்டு அது மேல மனை அமர்த்தி ஒரு சிவப்பு துணி போட்டு அது மேல அம்மா போட்டோ உட்கார வைங்க. இப்போ அம்மா போட்டோவும் இல்லை விக்கிரகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு அகல் வைத்து பக்கத்துல ஒரு விரலி மஞ்சள் வைத்து நீங்க வழிபாடு செஞ்சுக்குங்க. இப்போ போட்டோ விக்கிரகம் இருக்கிறவங்க நல்லா சுத்தம் செஞ்சு அலங்காரம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் பண்ணி மஞ்சள் மாலை செலுத்தி அம்மாவை அந்த மனையில அமர்த்துங்க. அமர்த்திட்ட பிறகு அம்மாவுக்கு பஞ்ச தீபங்கள் ஏற்றணும். பஞ்ச விளக்குகள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு நெய்வேத்தியமா அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா மாதுளம் பழம் வைங்க. அப்புறம் பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய பொருட்களை நீங்க வச்சிடுங்க. மரவள்ளி கிழங்கு, சேப்பக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எதுவா இருந்தாலும் உங்க வீட்டுல எதுவா இருந்தாலும் அம்மாவுக்கு அது நெய்வேத்தியமா வச்சிடுங்க. முக்கியமா அம்மாவுக்கு பானகம் வைக்கணும். பானகம் வச்சிட்ட பிறகு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சிடுங்க. இப்போ இதெல்லாம் வச்சு முடிச்சிட்ட பிறகு கடைசியில தான் இந்த வழிபாடு செய்யணும். இப்போ அம்மாவுக்கு முதல்ல பஞ்ச விளக்குகளை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வழிபாடு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பஞ்ச விளக்குகள் அம்மாவுக்கு ஏற்றியாச்சு. இந்த பஞ்ச விளக்குகள் ஏற்றும் போது நம் வாழ்க்கையில் இருக்கிற பஞ்சங்கள் எல்லாம் போக்கக்கூடியவர் தாய். அதனால தவறாம பஞ்ச விளக்குகள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த வளர்பிறை பஞ்சமியில தேங்காய் தீபம் போடுங்க. இப்ப தேங்காய் தீபம் வந்து ரொம்ப கடன் பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கட்டாயம் தேங்காய் தீபம் போட்டே ஆகணுங்க. என் வாழ்க்கையில மீண்டு வர முடியாத அளவுக்கு கடன் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் தீபம் ஒவ்வொரு பஞ்சமி திதியில போட்டுட்டே வாங்க. தேங்காய் தீப வழிபாடு எவ்வாறு போடுவது அப்படின்றது ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்று பாருங்க. இப்போ தேங்காய் தீபம் வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த பஞ்ச விளக்கு தீப வழிபாடு செய்தா கூட நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும். இந்த பஞ்ச விளக்குகள் ஏற்றிட்ட பிறகு இந்த வழிபாடு நம்ம செய்ய தொடங்கிக்கலாம். என்ன வழிபாடு, அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டே பொருள் தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய், இந்த ரெண்டே பொருள் தான். இந்த 2 பொருள் வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 2 பொருளும் நம்ம வலது கையில வச்சுக்கோங்க. வலது கையில வச்சுட்டு இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் இந்த 2 ஏலக்காயும் மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது. நம் வாழ்க்கையில பண கஷ்டம் தீர இந்த வழிபாடை தவறாம இந்த பஞ்சமியில செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த 5 ரூபாய் நாணயமும் ஏலக்காயும் மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது. அதனால இதை நான் வலது உள்ளங்கையில வைத்து நல்லா மூடிக்கொண்டு வாராகி அம்மாவையும் மகாலட்சுமி தாயும் மனதார வேண்டிக்குங்க. எங்க வாழ்க்கையில பண கஷ்டம் அனைத்தும் நீங்கிடணும், எங்களுக்கு பணம் இரட்டிப்பாகணும், பணம் செலவாகாம வீட்டுல பணம் தங்கி என் வாழ்க்கையில இன்பங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி மனதார அம்மா வேண்டிக்கிட்டு இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு 11 முறை இல்லைன்னா ஒரு 9 முறை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹரீம் மகா வாராகி பத்மபாதம் நமஸ்துதே. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை 11 முறை மனதார முழு நம்பிக்கையோடு மனதார இந்த மந்திரத்தை சொல்லி அம்மாவிடமே இந்த பொருளை வச்சிடுங்க. இந்த மந்திரத்தை மனதார சொல்லி முடிச்சுட்டு அம்மா காலடியிலே அந்த பொருள் இருக்கட்டும். தீப தூப ஆராதனை எல்லாம் முடிச்சிட்ட பிறகு தீபம் வந்து குளர ஆன பிறகு இந்த 2 பொருளை எடுத்துட்டு போய் நீங்க பணம் வைக்கும் பெட்டியில இல்லை உங்க பர்ஸுல இல்லை தொழில் செய்யும் இடையில இதை வச்சிடுங்க. இப்படி வைக்கிறது மூலமாக வாராகியுடைய அருள் அங்க நிச்சயம் இருக்கும். வாராகியுடைய அருள் இருக்கும் போது உங்க வாழ்க்கை எப்போதும் வெற்றி தான் கிடைக்கும். அந்த பண இழப்பு எல்லாம் மாறி உங்களுக்கு பணம் இரட்டிப்பாக மாறும். இந்த வழிபாடை இந்த வளர்பிறை பஞ்சமியில செய்து பாருங்க. அதுதான் ரொம்பவும் முக்கியம். ஏன்னா பஞ்சமி திதியில நீங்க செய்யும் போது அம்மாவுடைய முழு ஆசியும் உங்களுக்கு கிடைப்பது, உங்களுக்கு அனைத்து பலனும் கிடைப்பது 100% உண்மை. அதனால இந்த வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.